Law is a very powerful weapon.
ஒரு ஒர்க் பிளேஸில் வந்து விமன் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளானாங்க அப்படின்னா, Sexual Harassment of Women at Workplace Prevention, Prohibition and Redressal Act வந்து 2013இல் கொண்டு வந்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம பாஷ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
2013 ஒர்க் பிளேஸில் நடக்கிற செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ்ல இருந்து விமனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த ஆக்ட் கீழே வேற என்ன சொல்கிறாங்கன்னா,
Sexual harassment at workplace வந்து Article 14, 15, 19(1)(g) and 21 of Indian Constitution படி நம்மளுக்கு இருக்க ஃபண்டமெண்டல் ரைட்டை வைலேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை இன்னுமே டீப்பாக டிஃபைன் பண்ணுறாங்க இந்த கேஸ் மூலியமா. என்னன்னா, எந்த ஒரு ஃபிசிக்கல் கான்டாக்டுமே இல்லைனாலும் ஒரு வேர்பல் அப்யூஸ் பண்ணினாலும் அது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்களுக்கு பான் வீடியோஸ் காமிக்கிறது கூட செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான். செக்ஷுவல் ஃபேவர்ஸ்க்காக டிமாண்ட் பண்ணுறதும் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் பாயிண்ட் வந்து இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்ல கோர்ட் வந்து ஸ்பெஷலாக ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில் sexual harassment and right to work with dignity அப்படிங்கிறது வந்து உள்ளடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் மூலியமா சில கைட்லைன்ஸ் வந்து, கைட்லைன் என்னன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒர்க் கண்டிஷனை வந்து ஒரு விமனுக்கு வந்து கொடுக்கறது எம்ப்ளாயரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது முதலாளியோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் கைட்லைன் வந்து ஒரு ஒர்க் பிளேஸில் ஏதாச்சும் தப்பு நடக்குதுன்னா அதுக்கான நெசசரி ஆக்ஷன் வந்து எடுக்கணும், டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் கைட்லைன் வந்து இந்தியன் பீனல் கோட் கீழே சொல்லியிருக்க அஃபென்ஸை வந்து ஒரு வேலை பார்க்குற இடத்துல பண்ணுறாங்கன்னா அதை முதலாளி தான் அவங்களோட அதிகாரிகளிடம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் கைட்லைன் வந்து எல்லா ஒர்க் பிளேஸ்லையும் ஒரு ரீட்ரெஸல் கமிட்டி வந்து இருக்கணும். உமனுக்கு வந்து ஹராஸ்மெண்ட் ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனையை ஒருத்தர்கிட்ட சொல்ல ஒரு கமிட்டி இருக்கணும். அந்த கமிட்டியில பாதி பேர் பெண்களாக தான் இருக்கணும். அந்த கமிட்டியோட ஹெட்டுமே ஒரு பெண்ணாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னா, இந்த இஷ்யூ பத்தின அவேர்னஸ் வந்து கொடுக்குற வகையில அந்த பிஸ்னஸோட மெஷர்ஸ் வந்து இருக்கணும், மெஷர்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த கேஸ் மூலியமா நமக்கு கிடைச்ச கைட்லைன்ஸ்.
அதாவது எந்தெந்த கம்பெனிஸில் 10 பேருக்கு மேலே எம்ப்ளாயீஸ் இருக்காங்களோ அந்த கம்பெனிஸ்லலாம் இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி அப்படின்னு ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருக்கிற எல்லா கம்பெனிஸ்லையும், ஒவ்வொரு கம்பெனிஸ்லையும் இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த கமிட்டி கிட்ட complaint கொடுக்கலாம். அதுக்கான ஆக்ஷனை இந்த கமிட்டி எடுப்பாங்க. ஸோ இதில் ஒரு ரூல் என்ன இருக்குன்னா, இந்த கமிட்டியில் at least half of the members வந்து கண்டிப்பாக விமனாக இருக்கணும். இந்த ஒரு ரூல் வந்து இருக்கு. இன்னொன்று என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்தெந்த ஆஃபீஸில் 10 பேருக்கு மேலே ஒர்க்கர்ஸ் இருக்காங்களோ அங்கே மட்டும்தான் இந்த ஐசிசி, அதாவது இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அப்போ மற்ற ஒர்க் பிளேஸில் வந்து ஏதாச்சும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் ஒரு உமனுக்கு ஏற்பட்டால் அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் ப்ரொடெக்ஷன் இருக்குது. அது எப்படின்னா, எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் லோக்கல் கமிட்டின்னு ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஆஃபீஸ், ஒரு கம்பெனியில் வந்து 10 பேருக்கு கம்மியாக எம்ப்ளாயீஸ் இருக்காங்க அப்படின்னா அங்கே வேலை பார்க்குற விமன் வந்து இந்த லோக்கல் கமிட்டி கிட்ட போய் complaint கொடுக்கலாம்.
உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ அவங்க வேலை பார்க்குற இடத்துல sextual hareesment வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போல்லாம் ஈஸியாக ஆன்லைன்லேயே complaint வந்து கொடுக்கலாம். அதை பற்றின வீடியோ வந்து நாங்கள் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறோம்.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.